Vande Bharat வருது. மீன் வருதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே பெருசு. ஓகே சூப்பர், நல்ல மீன் தான். தருண் வந்துட்டா இனிமே வந்து மாஸ் தான். மாட்டிச்சு. இரு இரு, வெளியே எடுத்து போடு. ஐயோ. ஹாய் மக்களே, welcome to BAIT & WAIT channel. இன்றைக்கி நம்ம ஊர் ஆற்றுல பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி வருது. ஸோ நமக்கும் மீன் கிடைக்குதான்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ முழுசாக பார்க்கலாம்.
ஆற்றுல தண்ணி வந்ததும் போதும் நம்ம மக்கள் எல்லாருமே மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் வந்து வலை போட்டு கெண்டை மீனுக்கு பிடிச்சிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தூண்டி போட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம எங்கே போய் பிடிக்க போகலான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
மக்களே நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த சைடு. நம்ம ஊர் பசங்களாம் அங்கே பிடிச்சிட்டு இருக்காங்க. சின்ன சைஸில் பிடிக்கிறாரு கெண்டை போல இருக்கு. மக்களே ரெடி ஆயிடுச்சு செட்டப்போட. போயிட்டு நம்மளும் மீனை பிடிச்சிடலாம். சரி, பார்ப்போம், நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பெருசு கிடைக்குதோ சின்னதாக கிடைக்குதோ, கிடைக்கிறது கிடைக்கட்டும், பார்த்துக்கலாம். ஒரு ஹோப்போட போட்டு பார்க்கலான்ட்டு போடுறேன். போட்டாச்சு. ஓகே பெருசு. ஓகே சூப்பர், நல்ல மீன் தான். இந்த மாதிரி கிடைச்சாலே போதுமே. ஜெய்ஸில் கிடைச்சாலே நல்லா இருக்கும். நல்ல சைஸ். தண்ணியில் வச்சுருப்போம் அப்படி. ஓகே, ஓடுற தண்ணியில் எவ்வளோ மீன் போகுது.
மக்களே, ரெண்டு துண்டி போடுறேன். ஒரு துண்டி ஹெல்ப் பண்ண முடியல, பட் இருந்தாலும் ரெண்டு துண்டி போடுவோம் போடுறேன். பார்ப்போம் கிடைக்க இல்லையான்னு.
நானும் போடலாமா என்ன?
அந்த துண்டி எடுத்து போடி. ஒரு துண்டி போட்டுற மாதிரி அதை எடுத்து போடி. தே கைட்டிக்கிச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸு. கைட்டிக்கிச்சு துண்டிலேருந்து. அந்தாண்ட காரில் போடு, அங்கே அந்தாண்ட காரில் போடு. ஓகே, தருண் வந்துட்டான். இனிமே வந்து மாஸ் தான்.
என்ன காட்டாதன்னு.
ஏ, நீ எவ்வளோ பெரிய ஆள், என்னடா பொறுமையாக வைக்கணும். ஆ, ஈரு ஈரு மாட்டிச்சு. ஈரு ஈரு, வெளியே எடுத்து போடு. சூப்பர். இந்த புழு சரி பண்ணி போடு. ஐயோ ரெண்டா, ஐயோ. சரி விடு, திருப்பி பிடிச்சிக்கலாம் போ. அது நம்ம கையில் இன்னைக்கு ஆம்பு இல்லை, ஓடி. சீக்கிரம் போடு, அங்கே நிறைய மீன் மேய்ஞ்சிட்டு வருது. சின்ன மீன், சின்ன சைஸ். வந்ததுலேருந்து நல்லா கொஞ்சம் மீடியமான சைஸ் கிடச்சிருந்தது. இதுதான் சின்ன சைஸ். ஆ, கொத்துது கொத்துது. சும்மா ரொம்ப நேரம் கொத்தாமல் இருக்க, அப்புறம் கொத்துது. அப்போ தான் ஒன்று ஒன்று கிடைக்குது.
ஸோ இது என்னதான் டென்ஷன் ஆகுது.
இது நான் வேற ஒரு மீனை விட்டு விட்டேன், அது வேறு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குச்சே.
கார்பெண்டராக இருக்கேன்.
ம் ம். பாரு பாரு பாருங்க.
30 வருஷம் கார்பெண்டராகவே இருக்கேன்.
என்னடா இது சின்ன சின்ன கிடைக்கும். ம் ம் ம்.
அதில் நம்மால் நம்மளே ரீச் பண்ணல.
ஓ.
சரிங்களா? அதனால் ஆன்மீகத்தில் இறங்கினேன். குன்றத்தூர்லேயும் போயிட்டு வந்துட்டேன், இங்கே பொள்ளாச்சி வரலையும் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ.
அதுக்காக தான் உங்களை நான் சொன்னேன்.
புழுடா.
ஒரு 3 புழு வாங்கிட்டா, ஆனால் இன்னும் ஒரு மீன் பிடிச்சி.
அன்னைக்கு ஒரு நாள் போனேன், லீவ் போட்டு போட்டுக்கிட்டே வேணாம்னு தூக்கி போட்டானு. நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். கிடைச்சதுங்களா?
இதாக கிடச்சிருக்கு.
எல்லா இடத்துலையும் மீன் இருக்கு, நம்ம தான் வெயிட் பண்ணி பிடிக்கணும். பொறுமையாரு பொறுமையாரு.
தம்பி பிடிச்ச தூண்டி பார்த்தீங்கன்னா இழுக்கும் போது பிச்சுக்கிச்சு. அதை போயிட்டு எடுத்து பார்த்தா அதுலேயும் ஒரு மீன் இருந்துச்சு.
ஏய் இரு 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 இரு, அவுத்து விட்றேன். ஏன் தொந்துற?
மீன் கிடச்சிருக்காடா? சரிவா, அதை எடுத்து கட்டு கொஞ்சம் நல்லா.
கடத்துறது.
சரி, நான் கட்டி.
பார்த்து பொறுமை.
அவன் மீன் பிடிக்க மாட்டான், பிடிக்கிறவங்களே டென்ஷன் ஆகி விட்டு போயிடுவான். வந்தாலும் அவன்
இதெல்லாம் தூக்கி போட்டுறோம்.
தூக்கி போட்டு. இந்த தூண்டியை பார்த்தா அந்த தூண்டியை பார்க்க முடியல, அந்த தூண்டியை பார்த்தா இந்த தூண்டியை பார்க்க முடியல. மக்களே, நம்ம ரொம்ப நேரம் மீன் பிடிச்சிட்டு தான் இருக்கோம். பாருங்க, இது வரைக்கும் எவ்வளோ பிடிச்சிருக்கோங்க. ஒரு 1.5 கிலோ பிடிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 1 கிலோ பிடிக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். வாங்க போட்டு பார்க்கலாம்.
மக்களே, பொதுவாக நம்ம மீன் பிடிக்கிறத பார்த்தோன்னா நமக்கு மீன் பிடிக்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டு வயசானவங்க வந்து நான் கொடுப்பா மீன் பிடிச்சி பார்க்குறேன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் நானும் கொடுத்தேன், அவங்களும் பிடிச்சாங்க ஜாலியாக.
தங்க திரும்பக்குள்ளே அடிக்கணும்.
பெரியவங்க மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
கண்ட வருது
Super super super.
பாத்தியா? இதுதான் நீ பிடிக்கிற மாதிரிலாம் பிடிச்சிட்டு இருந்தா நாக்கு பிடிச்சி வேலை.
அது
இந்த பக்கத்துப்பா
இது கழட்டுறாத,
நான் இப்பதான் வந்தேன். இந்த கைட்டு கைட்டு இந்த மீன்லாம் யார் பார்க்கணுப்பா?
இல்லை போடு போடுற டக்குன்னு.
அதெல்லாம் ஏய் ஏய்
கை
மீன் வெளியே வந்துட போகுது.
இல்லை இல்லை, வராது வராது.
ம்
அப்படியா?
80 தூண்டி வச்சிருக்கேன்.
80 தூண்டியா?
ஆமா.
பரவாயில்லையா?
நீங்க என்ன ஊரு?
சில்பனூர் தான்.
சிலுப்பனூர் சாந்தமங்கலம் ஏரியில நான் பிடிக்காத வரவே இல்லை. எல்லா சைஸுமே பிடிச்சிட்டேன். யூடியூப்ல அப்லோட் பண்ண போறேன்.
ஆமாம், போடுவேன். சேனல் ஒன்று வச்சு போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு தான்.
சேனல் வச்சிருக்கியா?
ஆமாம் ஆமாம். இருக்குந்தாங்க. போட்டு போடுங்க.
அவர் எங்கே போயிருந்தாலும் இது என்னாச்சு?
செல்ஃபி
இங்கே பாரு, என்னாச்சு? இங்கே பாரு.
லைட்டாக முள்ளை கொஞ்சம் வளைச்சி விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் இழுக்கிறதுக்கு நல்லா மாட்டோம், இல்லைன்னா மாட்டாது. பாம்பா? ஐயோ ஆமாட்டாங்க, ஒரு பாம்பு.
எடு எடு, ஷூட் பண்ணு, ஜூம் பண்ணு.
இங்கே ஜூம் பண்ணுற, அது போகிறதான் தெரியுது.
ஓகே அந்த
அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வராத, மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். குட்டி பசங்க ஸ்கூல் முடிஞ்சோடனே மீன் பிடிக்கிறத பார்க்க வந்துட்டானுங்க.
பொறுமையாக போடுங்க.
போ.
உடனே எடுங்க, பெரிய சைஸ் வேறு, சின்னதாக இருந்தால் பரவாயில்ல. ஓகே, நம்ம தக்க கொத்துது. ஓ சூப்பர். இந்த பூச்சி வச்சுக்கிறீங்களா? அந்த கட்டில் வைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் கொடுத்துருங்க, நான் தானே போட்டுக்கிறேன்.
இவர் தான் பெருசு. இவர் தான் பெருசு.
அப்படியே இதில் போட்டுருங்க.
பூச்சி விடு.
எல்லாம் நான் மூணு பேரும் ஒண்ணா நின்று பார்த்து தூக்கு.
ரைட்டு.
வந்தே பாரத் வருது, மீன் வருதா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ரைட் போட்டு வை. ஸ்பீடை காட்ட வேண்டியதானே
ஓகே,
என்னது?
இந்த வண்டி? மழை பெஞ்சிருக்க டைம்ல இப்போ பொறுமையாக போறானே, இப்போ ஸ்பீடை காட்ட தான் போகும். கரோட போகும்.
பழையாறுனா அது என்ன ஒரு
சிதம்பரம்
தாண்டி போகணுமா? ஓ
ஆ.
ஒரே இடத்துல 5-6 பேர் ஒரு தக்க.
இல்லை.
எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோ பிடிப்பீங்க? அதிகம் பிடிப்பீங்க? ஓகே, டைம் ஆகிடுச்சு, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டில் போயிட்டு உங்களுக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு எடை போட்டு காமிச்சிடுறேன்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நிறைய மீன் பிடிச்சாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போனதால் எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது.
எவ்வளோ இடம் இருக்குன்னு காட்ட போகிறேன். கண்ணு முன்னாடி தான் ஆன் பண்ண போகிறேன் பாருங்கள். ஆன் பண்ணியாச்சு, 0. பாருங்கள், 2.25 கிலோ இருக்குது. 2.25 கிலோ இருக்குது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.